ஓம் சாய்ராம் சாய்ராம். ஷீரடிக்கு சென்றால் கண்டிப்பாக துணியில் கட்டை வாங்கி போட்டுட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் துணியில் கட்டை வாங்கி போட்டிங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் எரிஞ்சு சாம்பலாயிடும். அது எப்படின்னா, நீங்கள் 100 கிலோ கட்டை வாங்கி போட்டிங்கன்னா கட்டை வெயிட் அதிகமாக இருக்கும், உங்களால் தூக்கினே வர முடியாது. ஆனால் 100 கிலோ கட்டையை எரிக்கும் போது அது சாம்பல் 2 கிலோ இல்லை 3 கிலோ இல்லை 5 கிலோக்குள்ளே தான் வரும். அதை நீங்கள் எடுத்துன்னு வந்துடலாம். அதுபோல் தான் உங்களுடைய கர்ம வினைகளையும் இந்த இடத்துல எரிக்கிறார். அப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா அதுதான் துணி உள்ளே இருக்கிறது. அந்த துணியில் கட்டை எரிக்கிறது. சாய்னா இந்த கட்டை எங்கன்னா நீங்கள் எங்கே வாங்கி போகிறதுன்னு எனக்கு தெரியலன்னு. இதுதான் துவாரகமாய். இப்போ பார்த்தீங்க, அதற்கு எதிர்க்க பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டு இருக்கும். அது பாருங்கள், கங்காவாலான்னு ஒரு கடை இருக்கா எதிர்க்க, அந்த ரெட் கலர். அங்கே துவாரகமாய்க்கு ஆப்போசிட்டில் லட்டு பிரசாதம் விற்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும், லட்டு பிரசாதம். அந்த அதுக்கு பிரசாதத்துக்கு அப்படியே பின்னாடி சைடு சின்ன சந்து இருக்குது சாய்ராம். அதற்கு நீங்கள் இந்த பக்கமும் போகலாம், அந்த பக்கமும் போகலாம். இப்போ துவாரகமாய் இருக்குது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஆஞ்சநேயர் கோயில் இந்த பக்கம் இருக்கும். அது திரும்பி பாருங்கள், அது எதிர்க்க அப்படியே கங்காவாலா இருக்கும். இந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்களா, இந்த பக்கம் சாவடி இருக்கா, அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு இருக்கும் சாய்ராம். அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்கும். அதாவது இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர்க்க அப்படியே ஒரு இந்த ரோடு மக்கள் நடந்து போகிறாங்க பாருங்கள். இந்த சந்தில் போய் ஃபஸ்ட்டு ரைட்டு திரும்ப, இதை நடந்து போய் ஃபஸ்ட்டு ரைட்டு திரும்பினா போதும். கொஞ்சம் தூரம் நடந்து ஒரு இங்கேருந்து பார்த்தாவே தெரியும், சாவடியிலேருந்தே தெரியும் கங்காவாலா. அந்த பந்தல் போட்டதுனால அந்த ஹோட்டல் பேர் தெரியல. அது பக்கத்தில் இருக்கிற கங்காவாலான்னு இருக்கும் லாட்ஜ். அது பக்கத்துலேயே சாய் பாரத் பாருங்க, தான் லட்டு பிரசாத கவுண்டர். லட்டு நம்ம சீரடிக்கு போனால் லட்டு பிரசாதம் வாங்குறாங்கல்ல, துவாரகமாய்க்கு இருக்கிற ஆப்போசிட்டில் இந்த லட்டு பிரசாத கவுண்டரு. அது பக்கத்துலேயே சின்ன சவுண்டு, அந்த பக்கமும் போகலாம், இல்லை அந்த ரோடு பக்கமும் போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நடந்து போகிற தூரம் தான். நடந்து போய் முதல் லெஃப்ட்டு, ரொம்ப தூரம் கூட இல்லை, முதல்ல லெஃப்ட்டு. இது பாருங்கள், இந்த பக்கம் போனீங்கன்னா அந்த பக்கம் நடந்து வந்தீங்கன்னா இதுதான் அந்த கட்டை வாங்கி போடுறது சாய் பாரத், பாரத்னு இருக்கும். இதுதான் அந்த கட்டை விற்கிறாங்க. அது ஹோட்டல் சாய் பாரத். அது கீழே அந்த கட்டை எங்கே அடுக்கி வச்சுருப்பாங்க பாருங்கள் சாய்ராம். கட்டைங்க நிறைய அடுக்கி வச்சுருக்கிறாங்களா. இங்கே கிலோ கணக்கில் நம்ம கட்டை வாங்கி போடலாம். நாம் எப்போ போனாலுமே சாய் பக்தர்கள் சொன்னபடி நாம் இங்கே கட்டை வாங்கி போடுவோம். இந்த முறையும் இது பாருங்கள், கங்காவாலா, இந்த பக்கம் சாய் பாரத். இங்கே தான் அந்த கட்டைங்க விற்பாங்க. நீங்கள் எப்போ வேணாலும் போய் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் 1:30 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் வாங்கி கொடுத்த கட்டையை சமஸ்தானத்திலிருந்து ரெட் கலர் சட்டை போட்டுக்கின்னு வந்து இங்கே ஒரு வண்டி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த வண்டி இருக்கும். அந்த வண்டியில் நீங்கள் கொடுத்த கட்டையோடு எடுத்துன்னு போவாங்க. நீங்கள் அதில் வாங்கி போட்டுட்டு வரலாம். இந்த கட்டை எப்போ எடுத்துன்னு போவாங்கன்னா, விடிய காலையில் 3 மணிக்கு நம்ம காலையில் ஆரத்திக்கு எடுத்துன்னு போய் துணியில் போடுவாங்க சாய்ராம். நீங்கள் மதியானம் 2 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு போவாங்க. எடுத்துன்னு போயிட்டு அங்கே போட்டு சேர்த்து வச்சுப்பாங்க.
இப்படி தான் நம்ம வாங்கி கட்டையை வாங்கி அடுக்கணும். நம்ம எத்தனை கிலோ கட்டை, அதேமாதிரி 1 கிலோ 2 கிலோ போட முடியாது. இவ்வளோ இவ்வளோ பெரிய பெரிய கட்டையாக தான் சார் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய கட்டையாக தான் இருக்கும். மரத்தை கட் பண்ணி கட் பண்ணி வைப்பாங்களா, அப்படி கட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது இப்படி தான் கட்டை. நம்ம ஒரு 50 கிலோ 100 கிலோ அப்படி தான் வாங்கி போட்டுட்டு வருவோம். எப்பயுமே 50 கிலோவுக்கு மேலே 100 கிலோவுக்கு மேலே தான் வாங்கி போடுவோம். ஏன்னா நிறைய சாய் பக்தர்கள் அனுப்புவாங்க. சாய்னா எனக்கு ஒரு 10 கிலோ வாங்கி போடுங்க, ஒரு 20 கிலோ வாங்கி போடுங்க, அப்படி எல்லாமே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக 1 கிலோ கணக்கில் வாங்கி போட்டுட்டு வரோம். நீங்கள் கண்டிப்பாக போனீங்கன்னா இங்கே உங்களால் உங்கள் கையால் கட்டை வாங்கி போடுங்க. அது நம்மளுடைய கர்ம வினையை கண்டிப்பாக குறைக்கும், எரிச்சிடும்னு கூட சொல்லலாம் சாய்ராம். ஒவ்வொரு முறையும் நாம் போகும்போதும் இங்கே போடுவோம். இந்த வண்டியில் தான் எடுத்துன்னு போவாங்க. நீங்கள் அதை பார்க்கணுன்னா மதியானம் 2 மணிக்கு போனால் அதை நேரடியாக பார்க்கலாம், அவங்க வந்து எடுத்துன்னு போகிறது. நீங்கள் போகும்போது கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. ஷிரடிக்கு போகிறவங்க கண்டிப்பாக துணிக்கு கட்டை வாங்கி போட்டுட்டு வாங்க சாய்ராம். தேங்காய் மட்டையை விட கட்டை வாங்கி போடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் குறைஞ்சி போயிடும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.